நமச்சிவாய ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆன்மீகத்தையும் தர்மத்தையும் முதலில் கற்றுக் கொடுங்கள் இல்லையெனில் மற்றவர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு அதர்மத்தை கற்றுக் கொடுப்பார்கள் கவலையில் முடங்கி போகாதே பயந்து ஒதுங்கி போகாதே தோல்வியில் துவண்டு போகாதே உன்னை நீ மாற்றிக்கொள் உனக்காக ஒரு அடையாளம் உருவாகும் ஞானம் யார் எப்படி அவமானப்படுத்தினாலும் கோபம் வராது அந்த துறவிக்கு அந்த ரகசியத்தை அறிந்து கொள்வதில் ஒரு சிஷியனுக்கு ஆர்வம் துறவி விளக்கினார் ஒரு ஏரியில் காலியான படகில் அமர்ந்து தியானம் செய்வது என் வழக்கம் அப்படி ஒரு முறை தியானத்தில் இருந்தபோது நான் அமர்ந்திருந்த படகை வந்து முட்டியது ஒரு படகு இப்படி அஜாக்கிரதையாக முட்டியது யார் என்று கோபமாக கண்ணை திறந்து பார்த்தால் அது வெறும் படகு காற்றுக்கு அசைந்து அசைந்து வந்து மோதி இருக்கிறது என் கோபத்தினை அந்த வெறும் படகிடம் காட்டி என்ன பயன் யாராவது என்னை கோபப்படுத்தும் போது இதுதான் நினைவுக்கு வரும் இதுவும் வெறுபடகுதான் என்று அமைதியாகி விடுவேன் ஞானம் எப்போது வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் வரலாம் நீ ஒருவருக்கு தேவை என்றால் சித்தனாக போற்றுவார்கள் தேவை முடிந்த பின் பித்தன் என்று தூற்றுவார்கள் நிலையற்ற மனிதர்களை நினைப்பதை விட அன்பான தந்தை ஈசனை நினை மனமே தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டிருக்காதீர்கள் உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவருமே இல்லை அனைவராலும் தனித்துவிடப்பட்டாலும் நீ தனிமையில் இல்லை என்பதை நினைவில் கொள் நான் இருக்கிறேன் உன்னோடு அம்மாவின் அன்பு கடல் அலை போல வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஆனால் அப்பாவின் அன்பு நடுக்கடல் போன்றது வெளியே தெரியாது ஆனால் ஆழம் அதிகம் நீ கலங்கி நிற்கும் ஒவ்வொரு முறையும் உன்னை கரை சேர்க்க எனது கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டே இருக்கும் என்பதை மறவாது எங்குமே செல்ல முடியவில்லை என்றால் இருந்த இடத்தில் இருந்து மனமுருகி வேண்டுங்கள் இறைவன் அங்கு வந்து அருள் செய்வார் ஓம் நமச்சிவாய் என்று மனதார ஒரு முறை பதிவிடுங்கள் நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும் நமது காணொலியை பார்க்கும் நண்பர்கள் உங்கள் ஊரின் பெயரையும் உங்கள் ஊரில் சிறப்பு வாய்ந்த சிவனாலயம் பெயரையும் பதிவிடுங்கள் ஒருவரை பற்றி மற்றவரிடம் பேசுவதை விட அவரை பற்றி அவரிடமே மனமிட்டு பேசுங்கள் அப்போதுதான் உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வு கிடைக்கும் உன் வாழ்க்கை எல்லாம் எங்கு மாறப்போகிறது என்று நினைக்காதீர்கள் அவன் திருவிளையாடல் எப்பொழுது வேண்டுமானாலும் அரங்கேறலாம் அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் அன்பாய் பேசுங்கள் அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்களே இங்கு அதிகம் உன்னால் துன்பப்பட்ட பின்பும் உன்னை தண்டிக்காமல் அமைதி காக்கும் ஆன்மா நீ நினைப்பதை விட ஆபத்தானது மற்றவர்கள் உங்களை உதாசீனம் போது ஒருபோதும் வேதனைப்படாதீர்கள் ஏனெனில் அடிவாங்கும் கற்கள்தான் அழகான சிற்பங்கள் ஆகின்றன பிறரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்துப் பாருங்கள் அதே நிலைமையை அவர்கள் திரும்ப தந்தால் உங்களால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறு சில மனநிலை இருக்கும் போதே செய்ய வேண்டும் என்று நினைக்கும் விஷயத்தை செய்து விடுங்கள் திரும்பவும் அதே மனநிலை வரும் என்று சொல்ல முடியாது தனியாக நிற்கும் சூழ்நிலை வந்தாலும் துணிந்து நில் பிரபஞ்சம் நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை நிகழ்த்தும் இறைவன் யாரை நேசிக்கின்றானோ அவர்களுக்கு நற்குணங்களை பரிசாக அளிக்கின்றான் யாரை அழிக்க நினைக்கின்றானோ அவர்களை ஆணவத்தில் மிதக்க விடுகின்றான் நீங்கள் பிரச்சனையில் இருக்கும்போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள் அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடம் அவ்வளவுதான் அவன் எழுதி முடித்த கதையை எத்தனை பேர் சேர்ந்து மாற்ற முயற்சி செய்தாலும் ஏமாற்றம்தான் மிஞ்சும் அவன் எழுதிய கதையை அவன் நினைத்தால்தான் திருத்த முடியும் நாடகத்தை நாடகம் என்று பார்த்தால் வலிக்காது நாடகம் என்று தெரியாமல் உண்மை என்று நம்பினால் நிச்சயம் அளிக்கும் பூலோக நாடகத்தில் நாம் நடித்து இருக்கின்றோம் என்று புரிந்து கொண்டால் தெளிந்த மனம் தெளிந்தபடியே இருக்கும் காலம் உனக்கு கண்டதை காம்பித்து மயங்கச் செய்யும் அதில் நீ சிக்கிக் கொள்ளாதே உன் வாழ்க்கையை அது அழுத்திவிடும் அழியும் உடலை கொண்டு அழியாத ஆன்மாவை அறிவது ஆன்மீகம் அது வேண்டும் இது வேண்டும் என சுயநலத்துடன் வேண்டாதே என்னிடம் எனக்கு எது நல்லதோ அதை செய்ய வேண்டிக் கொள் உனக்கு உரியது உன்னை வந்தடையும் எது கிடைக்கிறதோ அதை மனதார ஏற்றுக்கொள் இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம் நன்றாக கவனித்துப் பாருங்கள் ஒரு பெரிய புலம்பலுக்கு பின் ஒரு நீண்ட கண்ணீருக்கு பின் ஒரு மீள முடியாத விரத்திக்கு பின்தான் பல பெண்களின் வாழ்க்கை புது பொலிவு பெறுகிறது பிரச்சனை இல்லாத வாழ்வை கேட்காது கண்டிப்பாக என்னால் அதை தர முடியாது பிரச்சனையை எதிர்கொள்ளும் சக்தியை கேள் நிச்சயம் நான் எப்போதும் உனது சக்தியாக இருப்பேன் செய்வதை துணிந்து செய் அடுத்தவர் உனக்காக உன் வாழ்வை வாழப் வாழப்போவது கிடையாது உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவர் வந்து உதவப்போவதும் கிடையாது பிறகு ஏன் அடுத்தவர் என்ன நினைப்பார் என்று நினைக்கின்றாய் மிகவும் பிடிக்கும் என்பதற்காக அன்பை அள்ளி கொடுத்து விடாதீர்கள் பின்பு அதுவே உங்களை பிடிக்காமல் போக காரணமாகிவிடும் நீங்கள் இறைவன் மீதான நம்பிக்கையை அணு அளவும் குறைத்து விடாதீர்கள் இறைவனை தவிர உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் உலகில் வேறு யாரும் இல்லை என்னுள் இருந்து தோன்றியவன் நீ தவறான பாதையில் செல்லும் போது அதை தடுத்து உன்னை ஆட்கொண்டு நான் தரும் துன்பத்தால் உன்னை யோசிக்க வைப்பது எனது கடமையாகும் கஷ்டமான மனநிலையில் இருக்கும் மனிதர்களை மேலும் சோதித்து பார்க்காதீர்கள் அவர்கள் மனநிலை மாற ஆறுதல் சொல்லுங்கள் அளவைத்து பார்க்காதீர்கள் எல்லோருக்கும் கஷ்டங்கள் வரும் சிவமானது என்னுள் வந்த பிறகு அன்பு வந்தது நிதானம் வந்தது விவேகம் வந்தது தியானம் வந்தது சகிப்பு தன்மை வந்தது எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்தது ஆர்ப்பரிக்கும் ஆனந்தம் வந்தது கோவிலில் அன்னதானம் செய்வதை விட எதுவும் இல்லாத ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள் கோவிலுக்கு செய்வதை விட அது மிகவும் சிறந்தது தனியாகவே நடக்க பழகுங்கள் ஏனென்றால் குடும்பத்தினர் வருவார்கள் சில தூரம் நண்பர்கள் வருவார்கள் சில தூரம் அன்புக்குரியவர்கள் வருவார்கள் சில தூரம் நினைவில் இருக்கட்டும் நீங்கள் நடக்க வேண்டிய பாதை மிக தூரம் என்பதை வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வெறுத்து உன்னிடம் வருகின்றேன் என்றால் எல்லாவற்றையும் சரி செய்து விடுவாய் என்று நம்பிக்கையில்தான் இறைவா தாங்க முடியாத வழிகள் என்றால் அழுது விடுங்கள் ஆனால் அழுது கொண்டே இருக்காதீர்கள் மனதில் எரியும் தன்னம்பிக்கை என்னும் நெருப்பை கண்ணீர் கோபப்பட்டு வென்று விடுவாய் என்றால் உன் கோபம் பெரிது என்று அர்த்தமல்ல அல்ல அதை தாங்கி கொண்டவர்களின் பொறுமை மிக பெரியது என்று அர்த்தம் கிடைத்து விட்டதே என்று அலட்சியம் செய்யாதே போய்விட்டதே என்று புலம்ப வைத்துவிடும் காலம் ஒருவரை மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவராக இருங்கள் ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு மட்டும் முட்டாளாக இருந்து விடாதீர்கள் உங்கள் வாழ்க்கையில் சிறந்த நாட்களை பெற நீங்கள் சில மோசமான நாட்களுடன் போராட வேண்டும் நன்றாக பேசுவர் எல்லாரையும் நல்லவன் என்று நினைத்து விடாதே எல்லா மனிதர்களுக்கும் இருமுகம் உண்டு அந்த முகம் அவ்வளவு எளிதில் பிறருக்கு பிரதிபலிக்காது காலை எழுந்ததும் முதல் வார்த்தை நமச்சிவாயம் என்று சொல்லி அந்த நாளை தொடங்குங்கள் அனைத்தும் நன்மையாக நடக்கும் உடலை விட்டு உயிர் பிரியும் போதுதான் புரியும் வாழ்வை இன்னும் சிறப்பாக வாழ்ந்திருக்கலாமே என்று வாழும் போதே வாய்ப்பு இருக்கும் போதே செய்ய வேண்டியதை முழுமையாக செய்து விடுங்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு வழங்கப்படும் ஆனால் பாவத்திற்கு அல்ல எதிரிகள் தேவையில்லை எதிர்மறை எண்ணங்கள் போதும் உன்னை வீழ்த்துவதற்கு நம்பியதை இழந்தாலும் நம்பிக்கையை இழக்காதே காலம் அனைவரின் முகத்திரையும் உடை தெரியும் காத்திரு உன்னை காயப்படுத்தாதே ஒவ்வொரு உண்டு என்பதை மறவாதே நீ இதுவரை பட்ட கஷ்டங்கள் யாவும் வீணாக போகவில்லை என்னுடைய அருள் உனக்கு எப்போதுமே உண்டு கண்டிப்பாக வெற்றி உன்னை வந்தடையும் உங்களால் முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கே இல்லை என்றால் உங்களை சுற்றி ஆயிரம் நண்பர்கள் உதவ முன் வந்தாலும் ஏன் இறைவனே வரம் கொடுக்க வந்தாலும் கூட அதில் எந்த ஒரு பயனும் இல்லை வாழ்க்கையில் உன்னை விட சிறப்பாக பலர் வாழலாம் ஆனால் உன் வாழ்க்கையை உன்னை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது பிறரை கெடுத்து வாழ்வதை விட பலருக்கு கொடுத்து வாழ்வதே நல்ல வாழ்க்கையாகும் கொடுப்பதற்கு உரியது பணம் மட்டுமல்ல உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம் உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்தில் விலக்கேற்றலாம் உன் அன்பும் ஒருவனை மனிதனாக வாழ வைக்கலாம் அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய் உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும் இனி எதற்கும் கலங்காதே எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் நீ வருந்தும் அளவிற்கு ஒன்றும் நடக்கவில்லை நான் மட்டுமே உனக்குள் இருக்கின்றேன் என்பதை நீ உணரும் நொடியில் உன் கண்ணீரும் என்னோடு கலந்துவிடும் உன்னை போல பொறுமையாக இருங்கள் உங்களுக்காக எழுதப்பட்டவை உங்களை வந்து சேர்ந்தே தீரும் உனக்கு வரும் துன்பங்களால் துவண்டு போகாதே நடப்பவை எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் நடக்கிறது என்று நம்பு நீ சகல வளங்களையும் பெற்று வாழ்வாய் என்னை நீ உணராவிட்டாலும் உன்னோடுதான் நான் இருக்கின்றேன் ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்தது ஒன்று உன்னை வந்து சேரும் நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயம் சுட்டிக்காட்டும் நம்பிக்கையோடு காத்திரு நல்லதே நடக்கும் காலம் தாழ்த்தினாலும் உனக்காக படைக்கப்பட்டது கட்டாயம் உன்னை வந்து சேரும் இன்று உனக்கு நடந்தது எல்லாம் என் இஷ்டப்படியே நீ ஒன்றும் குழம்பாதே எல்லாம் நன்மைக்கே நான் உன்னை பாதுகாக்கும் போது உனக்கு யாரும் தீங்கு விளைவிக்க முடியாது வாழ்க்கை கடினம் அல்ல வாழ்வதும் அல்ல உன்னை சுற்றி உள்ளவர்களை சமாளிப்பதுதான் மிக மிக கடினம் வாழ்க்கையில் முன்னேற நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக தன்னம்பிக்கையோடு எடுத்து வை வெற்றி உனக்கு வாழ்க்கையில் தோல்வி அடைந்தால் சோர்ந்து போகாதே திரும்ப திரும்ப எலும்பின் நில் உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும் உன் லட்சியம் எதுவாயினும் அதை அடைய என்றும் நான் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றேன் உன் பக்தியை ரசிப்பவனும் ஏற்பவனும் நானே உலகம் ஏதாவது சொல்லும் அதற்கெல்லாம் கலங்காதே உலகமே உன்னை ஒதுக்கினாலும் உன்னை நான் ஒதுக்குவதில்லை என் கோவிலுக்கு உன்னை நான் தான் அழைக்கின்றேன் தைரியமாக வா உனக்காக எப்போதுமே நான் காத்திருக்கின்றேன் எல்லா துக்கங்களையும் குழப்பங்களையும் பயத்தையும் என் திருவடியில் போட்டுவிடு நான் தரும் சமாதானத்தையும் நிம்மதியும் வாங்கிக் கொள் சிவனை வணங்கிய பிறகும் துன்பங்கள் தொடர்கின்றதே என்ற கவலை வேண்டாம் அவர் ஒரு கணக்கு வைத்திருப்பார் அப்போது நீ யாரும் எட்ட முடியாத அளவிற்கு உச்ச நிலையை அடைவாய் அன்பை அகத்தில் வை ஆசையை புறத்தில் வை உண்மையை உள்ளத்தில் வை கருணையை கண்ணில் வை சிவத்தை சிந்தனையில் வை உன்னை நியாயப்படுத்த பிறரை காயப்படுத்தாது ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை உண்டு என்பதை மறவாதே துன்பத்திற்காக வருந்த வேண்டாம் அதை தொடர்ந்து நன்மையும் உன்னை தேடி வரத்தான் போகிறது ஒவ்வொரு துன்பத்தின் முடிவில் ஒரு இன்பம் ஒழிந்துள்ளது உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை நாட வேண்டாம் உன்னை விழ வைக்க அகிலமே முயன்றாலும் அஞ்சாதே உன்னை வாழ வைக்க நான் உள்ளேன் ஒரு சிலர் உனக்கானவர்கள் எந்த சூழ்நிலை ஆனாலும் உனக்காக இருப்பார்கள் அப்படி இல்லாதவர்கள் உனக்கானவர்கள் இல்லை சிலருக்கு நாம் பணம் பொருள் கொடுத்து உதவுகின்றோம் அது புண்ணியம்தான் அதுபோல் யாத்திரை செல்வது பூசை செய்வது பதிகங்களை பக்தியுடன் ஓதுவது முடிந்தவரை பிற உயிர்களுக்கு பசியாற்றுவது ஜபம் தியானம் செய்வது மாயையில் மயங்கி இருப்பவர்களுக்கு இறைவனை பற்றி எடுத்துரைத்து அவர்களை பக்குவப்படுத்துவது இப்படி ஆன்மாவை சார்ந்து நாம் செய்யும் நல்வினைகள் எல்லாம் புண்ணியமாகும் காலம் உள்ள போதே சிவபுண்ணியத்தை சேருங்கள் அதுவே நிலையானது